வேடசந்தூரில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 154வது பிறந்த நாள் விழாவில் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய எம்.எல்.ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் வ.உ.சி பேரவையினர் சார்பாக கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 154வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆத்துமேட்டில் வைக்கப்பட்ட வ.உ. சிதம்பரனாரின் திருவுருவ படத்திற்கு வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் மற்றும் திமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன், பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், விவசாய அணி மருதபிள்ளை, பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, வ.உ.சி பேரவைத் தலைவர் முருகேசன் மற்றும் நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், வேல்முருகன், வில்லியம், சிவலிங்கம், பாஷா, கோபால், பிரதீப், விஜயகுமார், வைரமணி, நாகேந்திரன், தனபால், சந்தனம், பூபதி, முருகவேல், ஆறுமுகம், கண்ணன், கணேசன், முனியப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இது யார் எடுக்கிறீங்க? பூரா முதுகு தான், முதுகு தான் தெரியுது.
முதுகை காட்ட முதுகு இருக்கும்.
புகழ் கிழித்த செம்மல் வ.உ.சி-யின் புகழ். கிழித்த செம்மல் ஐயா வ.உ.சி-யின் புகழ்.